எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sathish, Sathish Ventures நம்ம namakkal மோகனூர் டவுனுக்குள்ள நம்ம மகாலட்சுமி ப்ரொமோட்டரோட ஸ்ரீ காந்தமலை ஹைடெக் சிட்டி ப்ராஜெக்ட்ல தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்திருக்கிறோம். இந்த ப்ராஜெக்ட் சூப்பராக டெவலப் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்டோடைய ப்ரைஸு, ஃபெசிலிட்டிஸு, இந்த ப்ராஜெக்ட்ல வீடு கட்டினா எவ்வளோ செலவு வரும், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவில் ஸ்டேட்யூனாக இருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய இந்த காந்தமலை ஹைடெக் சிட்டி வந்து எங்கே எக்ஸாக்டாக லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா, நம்ம மோகனூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டருக்குள்ள தான் வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. சிட்டினா சிட்டி ப்ராப்பர் சிட்டிக்குள்ளேயே வந்து லொக்கேட் ஆயிருக்கு. நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. ப்ராஜெக்டை சுற்றி எவ்வளோ வீடு இருக்கு அப்படின்னு பாருங்க. சுற்றியுமே எல்லாமே வந்து ஒரு ராயலான விஐபி ஏரியா மாதிரி ஒரு நல்ல ஒரு பிளசண்டான இடத்துல வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல காத்தோட்டமா இருக்குது, நல்ல செம்மண் பூமிங்க. அருமையான டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் உள்ள பண்ணியிருக்காங்க. டெவலப்மெண்ட்ஸ் உள்ள என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக வந்து சொல்லிடுறேன். இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மோகனூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நீங்க வந்தீங்கன்னா மோகனூர் ஹையர் செகண்டரி ஸ்கூல் தாண்டோனையுமே இந்த இடம் வந்துருது. டவுனுக்குள்ளேயே இருக்கு. அதே மாதிரி இந்த சைடுக்கு 2 ஆர்ச் இருக்கு. செகண்ட் ஆர்ச் வழியா நீங்க வெளியே போனீங்கன்னா ரைட் போனீங்கன்னா வளையப்பட்டி, ஆண்டாபுரம் எல்லாம் போய்க்கலாம். லெஃப்ட் போனீங்கன்னா உங்களுக்கு சுப்பிரமணியம் காலேஜ், நம்ம namakkal ஹைவே வந்து பிடிச்சிக்கலாம். அந்த மாதிரி ஒரு பிரைம் லொகேஷன்ல இந்த சைட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6 ஏக்கர் பரப்பளவுல இந்த ப்ராஜெக்ட் வந்து டெவலப் பண்ணிக்கிறாங்க. இந்த ப்ராஜெக்டோட என்ட்ரன்ஸ் ஆர்ச், செக்யூரிட்டி எல்லாமே வந்து இதுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. கம்ப்ளீட் 6 ஏக்கருக்கு உங்களுக்கு கருங்கல் பேஸ்மெண்ட் போட்டு அழகா காம்பவுண்ட் வால் கட்டியிருக்காங்க. காம்பவுண்ட் வால் பாருங்க எவ்வளவு நீட்டா குவாலிட்டியா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஆர்ச்ல இருந்து உள்ள வந்தீங்கன்னா 33 அடி, 30 அடி, 24 அடி தார் ரோடு வந்து அழகா போட்டிருக்காங்க. தார் ரோட சைடு எல்லாமே வந்து உங்களுக்கு டிரைனேஜ் காங்கிரீட் போட்டு உள்ள ஒரு சொட்டு தண்ணியும் கூட நிக்காத அளவுக்கு நீட்டா வாட்டம் கொடுத்து டிரைனேஜ் வந்து பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. ரோடு சைடு எல்லாமே வந்து கவர்மெண்ட் போஸ்டே போட்டு உள்ள கொண்டு வந்துட்டாங்க. நீங்க வீடு கட்டணும் அப்படின்னு சொன்னா நீங்க போய் இபி ஆபீஸ்ல கம்பத்துக்கு பணம் கட்டி சிரமப்பட தேவையில்லை. இங்க ப்ரொமோட்டரே வந்து எல்லா வீதியிலையும் வந்து உங்களுக்கு இபி போல் போஸ்ட் வந்து போட்டு வச்சிருக்காரு. ஸ்ட்ரீட் லைட்டும் போட்டு வச்சிருக்காரு. நைட் டைம்லேயே உங்களுக்கு டே டைம் மாதிரி வெளிச்சம் கிடைக்கிற அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே எல்இடி லைட்டே போட்டு வச்சிருக்காரு. நீங்க வீடு கட்டுறதுக்கும் நீங்க எலக்ட்ரிசிட்டி எடுத்துக்கலாம். உங்க சைட்டுக்கு தண்ணி வேணுமா கவலையே பட தேவையில்லை. உங்களுக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 60,000 லிட்டர் டேங்க் போட்டிருக்காருங்க. கிட்டத்தட்ட ஒரு 700-800 வீடு வந்து குடியிருந்தா தண்ணி வந்து மோயாவது சப்ளை பண்ற அளவுக்கு உங்களுக்கு வந்து டேங்க் வந்து 60,000 லிட்டர்ல உள்ள கொடுத்து எல்லா சைட்டுக்குமே வந்து தனித்தனி தனி பைப் லைன் கொடுத்துட்றாரு. ரோடு சைடு எல்லாமே மரம் வச்சு கொடுத்துட்றாரு. பார்க் டெவலப் பண்ணி கொடுத்துட்றாரு. உங்களுக்கு இந்த சைட்டோட விலை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு தெற்கு 2 ஃபேசிங்ல வந்து உங்களுக்கு பிளாட் அவைலபிள் இருக்கு. 2.75 சென்ட்ல இருந்து 10 சென்ட் வரைக்கும், அதாவது 1200 சதுரடியிலிருந்து நீங்க 5000 சதுரடி வரைக்கும் நீங்க இங்க பிளாட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சென்ட் ரேட்டு வடக்கு பார்த்த பிளாட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 14 லட்ச ரூபா வருதுங்க. தெற்கு பார்த்த பிளாட் வந்து ஒரு சென்ட் வந்து 13.5 லட்ச ரூபா வருது. இதுக்கு பேங்க் லோன் வந்து நீங்க 10 லட்ச ரூபா வரைக்கும் நீங்க பேங்க் லோன் எடுத்துக்கலாம். எல்லா பேங்க்லயுமே வந்து உங்களுக்கு லீகல் வந்து 100% கிளியர் ஆகுது. ஏன் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு சைட்டுக்கும் வந்து லீகல் போட்டு தனித்தனி சப்டிவிஷன் பண்ணி பக்காவா லீகல் புக்கு போட்டு வச்சிருக்கு.
நாங்களே லீகல் ஒப்பீனியன் வந்து ஓனரே வந்து எல்லா பக்கம் வாங்கி வச்சிருக்காரு. நீட்டாக பேங்க் லோன் வாங்கிக்கலாம். இந்த ப்ராஜெக்ட்ல நீங்க ஒரு வீடு கட்டுறக்கோ அல்லது வீடு கட்டி வாடகைக்கு விடுறக்கோ ரொம்ப ரொம்ப ஏற்ற இடங்க. ஏன் அப்படின்னா இது வந்து டவுனுக்குள்ளேயே இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப சூட்டபிளா இருக்கு. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாடகைக்கு நீங்க வீடு கட்டி விட்டீங்கன்னா ஒரு 10ல இருந்து 15,000 ரூபாய் வரைக்கும் 2 பெட்ரூம் வீட்டுக்கு வாடகை கிடைக்கிற அளவுக்கு இந்த இடம் வந்து ஒர்த்தான இடம். ஸோ யாரெல்லாம் வந்து ஒரு டவுனை ஒட்டி, மோகனூர் டவுனை ஒட்டி ஒரு நல்ல dtcp RERA approved plot வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ நம்ம இந்த காந்தமலை ஹைடெக் சிட்டி வந்து விசிட் பண்ணுங்க. இந்த ப்ராஜெக்ட்ல வீடு வந்து 2 BHK வந்து ஒரு 55 லட்சம் 60 லட்சத்துல இருந்து கட்டி தரலாங்க. 3 BHK வந்து ஒரு 70 லட்சம் 75 லட்சத்துல இருந்து கட்டி தரலாம். நல்லா செம்மண் பூமியா இருக்கிறனால உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் ரொம்ப கம்மியாக வரும். நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் போட்டு சைட்டை எப்படி டெவலப் பண்ணிக்கிறோமோ அதே மாதிரி வீடு உங்களுக்கு வந்து ஹை குவாலிட்டியில் நம்ம கட்டி கொடுத்துடலாம். ஸோ உங்களுக்கு டவுனை ஒட்டி இடம் பார்க்கணும், வீடு கட்டணும் அப்படின்னா அது பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸோடெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த நம்ம மகாலட்சுமி ப்ரொமோட்டரோட இந்த காந்தமலை ஹைடெக் சிட்டி வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்குது. ஸோ ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு இந்த ப்ராஜெக்டை நேரடியாக வந்து விசிட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா ப்ரீமியம் வடக்கு பார்த்து பிளாட்டுகள்லாம் இப்போ அவைலபிள் இருக்குது. நீங்கள் உடனடியாக புக் பண்ணிக்கலாம். ஸோ கால் பண்ணிட்டு இன்றைக்கே இந்த ப்ராஜெக்ட் வந்து விசிட் பண்ணி சொந்தம் பண்ணிக்கங்க. கடைசியாக ஒன்று சொல்லிடுறேன், இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து ஸ்கூலு, காலேஜ், ஹாஸ்பிட்டல் எல்லாம் ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் ட்ராவல் டைமில் போயிடலாம். இந்த மாதிரி இடம் வந்து கிடைக்கவே கிடைக்காது. வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க, வந்து பார்த்து சொந்தம் பண்ணிக்கங்க. நன்றி.